இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இன்ற நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் காலை 3:11 மணி வரையிலும் பௌர்ணமி, அதற்கு மேல் பிரதமை திதி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை 7:19 மணி வரையிலும் பூராடம், அதற்கு மேல் உத்ராடம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை 7:19 மணி வரையிலும் ரோகிணி, அதற்கு மேல் மிருகசீரிடம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் தனுசு ராசியிலேயே தான் சஞ்சாரம் செய்கிறார். இன்னைக்கும் உங்களுக்கு பாக்கியத்துல சந்திரன் அமைஞ்சிருக்கிறதுனால ஒரு குரு சந்திர யோகமாகவே இருக்கு. என்னதான் பிரதமை திதியாக இருந்தாலும் இந்த கிரக அமைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கிறது மேஷராசி அன்பர்களுக்கு. இன்னைக்கு நீங்க ஏதாவது ஒரு முக்கியமான வேலை செய்வதோ அல்லது பெண்கள் குறிப்பாக உங்களுக்கு நகை வாங்கக்கூடிய ஒரு விருப்பம் இருந்தாலோ அதை நீங்கள் மாலை நேரத்தில் செய்யலாம். எடுத்த காரியங்கள் அனைத்தும் இன்று உங்களுக்கு வெற்றியை தரும். அலுவலக ரீதியாகவும் சரி, சொந்த வேலையாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு எந்த விதமான ஒரு குழப்பமும் இல்லாத நாளாகவே அமைகிறது. இன்னைக்கு மேஷ ராசியில் குறிப்பாக பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா பழைய நட்புகள், ஒரு நீண்ட கால நட்புகள், நீண்ட காலம் பார்க்காமல் இருந்தவர்களை சந்திக்கும் பொழுது இன்று பழைய வாழ்க்கையை பற்றி பேசுவதோ அல்லது பழைய விஷயங்களை நாம் அவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளும் பொழுது ஒரு நல்ல மன நிம்மதியும் அலாதி சந்தோஷமும் நிச்சயமாக உண்டு. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு பொருளாதார ரீதி மற்றும் பண விவகாரங்கள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உயர்வான நாளாகவே அமைகிறது. இன்றைய நாளில் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றி அடையும். இன்றைய நாளில் உங்களினுடைய வழக்குகள், விசாரணைகள் போன்ற விஷயங்களில் சற்று ஒத்தி வைப்பது நல்லது. இன்று ஒரு சில விஷயங்களில் அலுவலகத்தில் உங்களுக்கு மறைமுக எதிரிகளால் சில சலசலப்புகள் வந்து பின்னர் மறையும். அதனால் இன்று காலை வேளையில் ஆஞ்சநேயரையோ அல்லது வீரபத்ரரையோ வணங்குவது நல்லது. மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகத்தான் இருக்கும். இருந்த போதிலும் திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சின்ன சின்ன உடல் உபாதைகள், பல்லுவலி மற்றும் கண்வலி போன்ற உபாதைகள் இன்று உங்களுக்கு சில மருத்துவ செலவுகளை கொடுக்கலாம். இன்று இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கும் சற்று உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன உபாதைகள் வந்து போகும்.
mithuna rasi யில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பண பாக்கிகளோ அல்லது உங்களினுடைய பிள்ளைகளை பிரிந்திருந்தவர்களோ மீண்டும் ஒன்று கூடுவது ஒரு நல்ல மன ஆறுதலையும் சந்தோஷத்தையும் மாலை நேரத்தில் உங்களுக்கு கொடுக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல நாளாக இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை தேவை. கடகராசி அன்பர்கள், சந்திரன் 6ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். கடகராசி அன்பர்களுக்கு இன்று செலவுகள் சற்று அதிகமாக இருக்கும். 12ஆம் இடத்தில் குரு பகவானின் சஞ்சாரமும் 6ஆம் இடத்தில் சந்திரனின் சஞ்சாரமும் ராசியிலேயே புத பகவான் இருப்பதும் சற்று உங்களுக்கு இன்று தேவையில்லாத அனாவசிய செலவுகள் இருக்கும். இது மற்றவர்களுக்காக செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். நண்பர்களிடத்தில் எச்சரிக்கையாக இருக்கலாம். உங்களினுடைய வார்த்தைகளிலும் கவனம் தேவை. கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன சலசலப்புகள் வந்து போகும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரலாம். சிம்மராசி அன்பர்கள், ராசிநாதன் சூரியன் உங்களுக்கு குருவுடன் சேர்ந்து லாபத்தில் இருப்பது நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். 5ஆம் இடத்தில் சந்திர பகவானின் சஞ்சாரமும் குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருப்பதனால் சிம்மராசி நேயர்களுக்கு குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. இன்று வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வணங்குவதும் குலதெய்வத்தையை பிரார்த்தனை செய்வதும் சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாகவே இருக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் இன்று வெற்றி அடையும். பல நாளாக நீங்கள் முயற்சி செய்யாமல் இருந்து வந்த வழக்குகள், விசாரணைகள், இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சம்பந்தப்பட்ட நபர்களை சென்று இன்று சந்திப்பது உங்களுக்கு முயற்சிகளுக்கு வெற்றியை தரலாம். கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத செலவுகளும் அவ்வப்போது வந்து போகும். இன்று உங்கள் நண்பர்களால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். புதிதாக கடன் வாங்குவதோ அல்லது கடன் கொடுப்பதோ இன்றைய நாளில் நீங்கள் தவிர்க்கலாம். பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த ஒரு பயம் நீங்கும். இன்று வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்ய ராகுவினால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் கேதுவினால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் தீரும். thulam rasi நேயர்கள், thulam rasi நேயர்களுக்கு இன்று புதிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் இன்று உங்களுக்கு வெற்றியை தரும். புதிய தொழில் தொடக்கங்கள் மற்றும் கூட்டு தொழில் முயற்சிகள் இதுநாள் வரையில் இருந்து வந்த தடங்கல்கள் நிவர்த்தியாகலாம். இதற்கான பொருளாதார உதவிகள் நீங்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து வந்து சேரும். இந்த கூட்டு தொழில் முயற்சியில் இன்று உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். பல நாள் கனவுகள் இன்று நிறைவேறும். வண்டி வாகனங்கள் வாங்குவது மாற்றுவதிலேயும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களும் மற்றும் அதற்கான முயற்சிகளில் வெற்றிகளும் அடையலாம். thulam rasi நேயர்களுக்கு பிள்ளைகளால் பெருமைகள் சேர்க்கக்கூடிய நாளாகவும் அமைகிறது.
விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று கடன் தொல்லைகள் தீர வழி பிறக்கும். 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இது நாள் வரையில் உங்களுக்கு தடங்கல்களாக இருந்தார்கள். இந்த தடங்கல்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு நிவர்த்தி அடையும். பல நாளாகவே உங்களினுடைய தாயார் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் மற்றும் அதற்கு உண்டான மருத்துவ செலவுகளும் இன்றைய நாளில் குறையலாம். இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு நண்பர்களின் உதவி மனதிற்கு நல்ல ஒரு தைரியத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். ஒரு சிலருக்கு திடீர் வெளியூர் பிரயாணங்களோ அல்லது வெளிநாடு பிரயாணங்களோ காத்திருக்கிறது. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது இன்று உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார். dhanusu rasi நேயர்கள். dhanusu rasi நேயர்களுக்கு சந்திரன் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. சந்திரனின் சஞ்சாரம் dhanusu rasi நேயர்களுக்கு இன்று குரு சந்திர யோகத்துடன் இருப்பதனால் திருமண யோகங்கள் கைகூடும். காதல் வாழ்க்கையில் வெற்றியும் அடையலாம். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் நீங்கள் இது நாள் வரையில் முயற்சி செய்து வராத பணவரவும் இன்று உங்களினுடைய முயற்சியால் அந்த பண பாக்கிகளை பெறலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உண்டு. makara rasi அன்பர்கள். makara rasi அன்பர்களுக்கு இன்று மன சஞ்சலங்கள் தீரும். 2ஆம் இடத்தில் ராகு மற்றும் 8ஆம் இடத்தில் கேது, 12ஆம் இடத்தில் சந்திர பகவான் இவர்களினுடைய சஞ்சாரங்கள் சின்ன சின்ன விஷயங்களிலும் உங்களுக்கு சில போராட்டங்கள் இருந்திருக்கலாம். குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த போராட்டங்கள் உங்களுக்கு மாறும். makara rasi நேயர்களுக்கு இன்று நண்பர்களால் நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாளாகவே அமைகிறது. கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்று பல நாளாகவே இருந்து வந்த மனபாரங்கள் குறையும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவானின் சஞ்சாரம் சில கடன் பிரச்சனைகளை உருவாக்கலாம். இந்த மன கஷ்டங்கள் அல்லது இந்த கடன் பிரச்சனைகளுக்கு நண்பர்களின் உதவி ஒரு ஆறுதலாகவே அமைகிறது. 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் இன்றைய நாளில் உங்களுக்கு அனுகூலமான பலன்களையே கொடுப்பார். ஆகவே உங்களினுடைய முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு. மீனராசி நேயர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் அனுகூலமாகவே அமைகிறார்கள். இந்த மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சின்ன சின்ன மன சஞ்சலங்களும் தீரும். பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய ஒரு மனபாரங்கள் மற்றும் பிள்ளைகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சில குழப்பங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு மாறலாம். மீனராசி அன்பர்களுக்கு இன்று கனவுகள் நிறைவேறக்கூடிய நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும்.
மீனராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக வியாபார அபிவிருத்தியும் கூட்டு தொழில் முயற்சிகளும் வெற்றியை தரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.